Thaiveedu November மாத இதழ் 2023. இளம் பிள்ளைகள் பெற்றோரின் கவனத்தை ஈர்க்கும் நடத்தைகள், பெற்றோர் செய்ய வேண்டியவையும் செய்யக்கூடாதவையும். எழுத்துருவாக்கம் த. சிவபாலு, குரல் வடிவம் கு. பிரபு. 3 வயது குழந்தையொன்று பெற்றோரின் கவனத்தை தன்பக்கம் திருப்புவதற்காக என்ன செய்கின்றது என்பதனை பெற்றோர் சிரத்தையோடு அவதானிக்க வேண்டும். தாங்கள் விரும்புவதை பெற்றுக்கொள்வதற்காக தந்தையினதோ அன்றி தாயினதோ கவனத்தை ஈர்ப்பது எல்லா குழந்தைகளிடமும் பொதுவாக காணப்படும் நடத்தை கோலங்களில் ஒன்று. அவற்றை புரிந்து கொண்டு பெற்றோர் செய்ய வேண்டியது என்ன என்பதை தீர்மானிக்க வேண்டிய தவிர்க்க முடியாத கடப்பாடு அவர்களுக்கு உண்டு. தனக்கு தேவையானவற்றை பெறும் வழிகளை பிள்ளைகள் எப்போதுமே தெரிந்து வைத்துக் கொள்வார்கள். பெற்றோரின் அல்லது பெரியவரின் பலவீனம் என்ன என்பதை அறிந்து அதனை உபயோகித்து அவர்களை தங்கள் கோரிக்கைக்கு இலகுவாக அடிபணிய வைத்து விடுவார்கள். இதில் குழந்தை எனும் இரக்க சுபாவமும் ஒரேயொரு குழந்தைதானே வளர்ந்ததும் மாற்றிவிடலாம் என்ற எண்ணமும் கொண்டே பெற்றோர் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்றார்கள். சிறு குழந்தைகள் ஏன் மிகவும் எரிச்சலூட்டும் வழிகளில் கவனத்தை தேடுகின்றார்கள்? பெற்றோர்களாகிய நாம் ஏன் அடிக்கடி அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்றோம்? குழந்தைகள் கவனத்தை தேடுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவர்கள் சலிப்பு, சோர்வு, பசி அல்லது பெற்றோருடன் உறவாட போதிய அளவு நேரம் தேவைப்படாமை என்பன காரணிகளாகின்றன. ஆனால் உங்கள் பிள்ளை இப்படி செயல்படுவதற்கான காரணங்கள், அவர்கள் அவ்வாறு செய்யும் போது எப்படி பதிலளிப்பது என்பதை கற்றுக்கொள்வது அவ்வளவு முக்கியமல்ல. இத்தகைய கவனத்தை தேடும் நடத்தை சாதாரணமானது என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். 3 அல்லது 7 வயது வரையிலான குழந்தைகள் தேவைகள் மற்றும் விருப்பங்களை வேறுபடுத்தி பார்க்க முடியாது. மேலும் எரிச்சல் ஊட்டாமல் தங்களை எப்படி வெளிப்படுத்துவது என்பது அவர்களுக்கு பெரும்பாலும் தெரியாது. இது வளர்ச்சிசார் பிரச்சனை. எனவே இந்த குழந்தைகளுக்கு தொடர்பு கொள்வதற்கான எளிதான முறை கவனத்தை தேடும் நடத்தையில் ஈடுபடுவதாகும். பொதுவாக சத்தமாகவும் அடிக்கடியும் ஈடுபடுபவர்கள். ஆனால் இந்த நிலைகளை பார்த்து பெற்றோர் விரக்தி அடைய வேண்டியதில்லை. இந்த நடத்தைகள் சமாளிக்கக்கூடியவை. உங்கள் குழந்தை சிணுங்கும் போது, அழும்போது அல்லது உங்கள் கவனத்தை ஈர்க்கும் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவற்றை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் குழந்தையை மேம்பாடடைய வைக்க முடியும். இளங்குழந்தைகளுக்கு எரிச்சலூட்டும் நடத்தையின் சிக்கலை இரக்கத்துடன் அனுதாபத்துடனும் அணுக வேண்டும். உங்கள் இரக்க குணம் என்பது உங்கள் குழந்தையின் நடத்தையை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்கிறீர்கள் என்று அர்த்தமல்ல. மாறாக அது குழந்தையின் வளர்ச்சி முதிர்ச்சியடையாத இடத்திலே இருந்து வருகின்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
ஆம், உங்கள் பிள்ளை வரவேற்கத்தகாத மிக மோசமான முறையில் நடந்து கொள்ளும் போது பச்சாதாபத்தையும் இரக்கத்தையும் திரட்டுவது கடினமாக இருக்கலாம். ஆனால் அவர்களின் வளர்ச்சி நிலையை நீங்கள் புரிந்து கொண்டவுடன் அவை என்னவென்று கையாளும் திறன் இல்லாதவை என்றும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேலும் நீங்கள் இன்னும் சரியான முறையில் பதிலளிக்க முடியும். தேவைப்படும் போது உங்கள் குழந்தையின் நடத்தையை கவனியாது விடுதல். சில சமயங்களில் உங்கள் குழந்தை உங்களை தொந்தரவு செய்யும் போது நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். உங்கள் குழந்தையின் கவனத்தை தேடும் நடத்தையின் ஒவ்வொரு அம்சத்தையும் நீங்கள் எப்போதும் புறக்கணிக்க வேண்டும் என்பது கருத்தல்ல. ஆனால் சிணுங்கினால் அவர்கள் விரும்புவதை பெற முடியாது என்றும், அவர்கள் நிதானமாக பேசும்போதுதான் நீங்கள் அவர்களிடம் பேசுவீர்கள் என்றும் உங்கள் குழந்தை அறிந்து வைத்துக் கொள்ள வைப்பது பயனுள்ள அணுகுமுறையாகும். அவசர நிலை என்பதை குழந்தை புரிந்து கொள்ள வைத்தல் முக்கியமானது. உண்மையான அவசர நிலை, அதற்கு உங்கள் உடனடி கவனம் தேவை. உங்கள் பிள்ளை விரும்பும் ஆனால் அவசரமில்லாத ஒன்றுக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை புரிய வைத்தல் மிக முக்கியமானது. உதாரணமாக, மேல் மாடியில் நீர்த்தொட்டி நிரம்பி வழிந்தால் அல்லது உடன் பிறந்தவர் வீட்டால் வெளியேறினால் அவை உண்மையான அவசர நிலைகள். உங்கள் உடனடி கவனம் தேவை. இருப்பினும் உங்கள் குழந்தை உங்களுக்கு ஒரு வீடியோவை காட்ட விரும்பினால், நீங்கள் தொலைபேசியில் பேசுகிறீர்கள் என்றால் அது அவசரமல்ல. அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் உங்கள் கவனத்திற்கு காத்திருக்கலாம். ஏதாவது உண்மையிலேயே முக்கியமானதாக இருக்கும்போது உங்கள் குழந்தை சமிக்கை செய்ய அனுமதிக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருங்கள். உண்மையான அவசர நிலையில், உதாரணமாக குறியீடு சிவப்பு, அவர்கள் பேசுவதற்கு ஒரு அடையாளத்தை அல்லது சொல்லை உருவாக்குவது. உங்கள் குழந்தை உண்மையான அவசர நிலை மற்றும் உங்கள் கவனத்தை ஈர்க்க விரும்புவதை வேறுபடுத்தி அறிய இந்த செயல் உதவுகின்றது. உங்கள் குழந்தைக்கான விதிகளை காட்டவும். கவனத்தை தேடும் நடத்தையை அதன் தடங்களிலே நிறுத்துவதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று உங்கள் எதிர்பார்ப்புகளையும் அவர்கள் தவிர்க்க வேண்டிய நடத்தைகளையும் உங்கள் குழந்தைக்கு தெரியப்படுத்துவதாகும். விதிகளின் விளக்கப்படத்தை உருவாக்குவதன் மூலம் இதை செய்யலாம். நீங்கள் அதை உருவாக்க உதவுங்கள். பின்னர் அதை அவர்களின் கண்மட்டத்திலே தொங்கவிடுங்கள். குளிர்சாதன பெட்டி அதற்கு ஏற்ற இடம். உங்கள் பிள்ளை படிக்காவிட்டாலும் விளக்கப்படத்தை திரும்ப திரும்ப பார்த்து ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிகளை நினைவூட்டுவதாக இருக்கும். விளக்கப்படத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான சில எடுத்துக்காட்டுகள் இங்கே உள்ளன. சிணுங்குவதும் இல்லை, சத்தம் போடுவதும் இல்லை, அழைத்தால் ஓடுவதும் இல்லை. ஒவ்வொரு விதிக்கும் அடுத்து விளைவுகளை பட்டியலிடுங்கள். உதாரணமாக, 5 நிமிடம் தனியாக உட்காருங்கள், 10 நிமிடங்களுக்கு முன்னதாக உறங்கச் செல்லுங்கள். தொலைக்காட்சி அல்லது விளையாடும் நேரத்தை இழக்க நேரிடும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வைப்பதாக அமையும்.
உங்கள் பிள்ளைகள் சில நேரங்களில் விதிகளை மீறுவார். அது இயல்பான ஒன்று. அவ்விதம் மீறினால் என்ன நடக்கும் என்பதை அடிக்கடி பார்க்கக்கூடிய நிலையிலும் விதிகளை அவர்களின் கண்களில் படும்படியாகவும் வைக்கப்பட்டிருந்தால் அவர்கள் விதிகளை மீறாமல் கவனமாக இருக்க உதவும். உங்கள் குழந்தை அவற்றை பார்க்கக்கூடிய வகையில் விதிகள் பட்டியலிடப்பட்டால் நீங்கள் சுட்டிக்காட்டி இவ்வாறு கூறலாம். நீங்கள் எரிச்சல் பட்டு விட்டீர்கள் என்பது புரிந்து கொள்ளத்தக்கது என்றாலும் அதை பற்றி சிந்தித்து குழப்பமடைந்து எந்த தவறும் செய்யாதீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவர்களின் கோரிக்கைகளுக்கு இணங்கும் போது உங்கள் குழந்தை மனக்குறிப்புகளை எடுத்துக்கொள்ளுகின்றது. அடுத்த முறை அவர்கள் எதையாவது விரும்பினால் அதை பெறுவதற்கான அவர்களின் கவனத்தை தேடும் முயற்சிகளை இரட்டிப்பாக்குவார்கள். உங்கள் குழந்தை மீதான உங்கள் கவனம் ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைக்கு ஆரோக்கியமான கவனத்தை செலுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கவனம் செலுத்துவது என்பது உங்கள் குழந்தையின் அனைத்து கோரிக்கைகளையும் ஒவ்வொரு திருப்பத்திலும் பூர்த்தி செய்வதை குறிக்காது. மாறாக ஒவ்வொரு நாளும் அவர்களுடன் தொடர்ந்து மற்றும் அன்புடனும் ஈடுபடுவதை குறிக்கிறது. அன்பாக பழகுவதற்கு அவர்கள் விரும்புவதை உடனடியாக நிறைவேற்றுவது என்பது பொருள்படாது. அவர்கள் சரியான முறையில் நடந்து கொள்ள வழிவகுப்பதாக அமையும். ஆரோக்கியமான கவனம், தரமான விளையாட்டு நேரம், ஒன்றாக படிப்பது, குடும்ப உணவை உண்பது மற்றும் உங்கள் நாளை பற்றி பேசுவது, அவர்களுடன் வீட்டுப்பாடம் அல்லது பள்ளி செயற்பாடுகள் மற்றும் நிலையான உறக்க நேர வழக்கம் போன்ற வடிவங்களிலே மாற்றமில்லாமல் தொடர்வதாக அமையும். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் எவ்வளவு கவனம் செலுத்த முடியும் என்பதில் ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியானதாக இருக்க முடியாது. மாற்றங்கள் நிகழலாம். உங்களின் நெருக்கடியான கால அட்டவணை நீங்கள் எவ்வளவு நேரத்தை செலவிடலாம் என்பதை குறிக்கும். எனவே நீங்கள் எதை கொடுக்க முடியும் என்பதை பற்றி உண்மையாகவும் நடைமுறை சாத்தியமானதாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வித ஏற்பாடு உங்களின் அன்றாட நிலைமைகளிலேயே தங்கியுள்ளது. போதுமான அளவு அவர்களுக்கு தேவையானதை கொடுக்கவில்லை என்று நீங்கள் குற்ற உணர்ச்சியுடன் உணர்ந்தால் அவர்களுக்கு ஓய்வு கொடுங்கள். கொடுக்கப்பட்ட ஒரு வேலையில் ஏதாவது ஒன்றை பொருத்தி முடிக்க வேண்டுமென்றால் அவர்களால் அவற்றை பொருத்தி முடிக்கவில்லை என்றால் கோபப்படுவார்கள். பொருத்திய எல்லாவற்றையும் வீசி எறிவார்கள், சிணுங்குவார்கள் அல்லது உதவி கேட்பார்கள். எல்லாவற்றையும் பொருத்தவில்லை என்றால் அவர்கள் வெற்றி பெற வழிகளை மட்டுமே சொல்லிக் கொடுங்கள். அவர்களே செய்து முடிக்க வேண்டும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். பின்னர் மீண்டும் மீண்டும் முனைவார்கள், வெற்றியும் பெறுவார்கள். இதற்கு பெற்றோரின் பொறுமை மிக முக்கியமானது. பிள்ளையின் மனதை சாகடிக்கும் ஒரு மோசமான பெற்றோரா நான்? பெற்றோரின் குற்றத்தை எப்படி விடுவிப்பது? உங்கள் குழந்தையிடம் கத்தாதீர்கள், கோபித்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் குழந்தையின் நிலைக்கு உங்கள் உணர்ச்சி பூர்வமான நிலைமைகளை தாழ்த்துவது மிகவும் சாதுரியமானதும் கவர்ச்சிகரமானதுமான செயற்பாடாக அமைகின்றது. குறிப்பாக சிணுங்கல் நிற்காத போது அல்லது நீங்கள் சோர்வாக இருக்கும்போது பிள்ளையின் மீது சினந்து கொள்ளுதல். நீங்கள் பொறுமை இழந்து கத்தக்கூடும் என நீங்கள் உணரும் போது சூழ்நிலையிலே இருந்து உங்களை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு திட்டத்தை வைத்திருக்க முயற்சிக்கவும்.
உங்கள் குழந்தை கவனத்தை தேடும் நடத்தையை நிறுத்தவில்லை என்றால் அவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டியவை: எனக்கு இப்போது நேரம் தேவை, ஏனென்றால் நீங்கள் சிணுங்குவதை நிறுத்த மாட்டீர்கள். எனவே உங்கள் சிணுங்கல் நின்ற பின் 5 நிமிடங்களின் பின் திரும்பி வருவேன் என கூறி ஓர் அமைதியான இடத்திற்கு சென்று உங்கள் குழந்தையுடன் சமாளிக்கும் அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கும் வரை சில தளர்வு மற்றும் ஆழ்ந்த சுவாச பயிற்சிகளை செய்யுங்கள். வெளியே உலாவி வருவதும் உங்களுக்கு மன அமைதியை ஏற்படுத்தி இறுகிய உங்கள் மனதை இளக்கிவிடும். அதன் பின்னர் நிதானமாக பிள்ளையுடன் உறவாட முடியும். கட்டுப்பாட்டை பெறுவது. உங்கள் பிள்ளைகளை உங்களை கோபப்படுத்தும் போது எவ்வாறு கட்டுப்பாட்டை பெறுவது என்பது நீங்கள் பிள்ளையை விட்டு அமைதியான இடத்திற்கு சென்று உங்கள் கவனத்தை திசை திருப்புவதனால் ஏற்படும். எனவே உங்கள் குழந்தையை குற்றவாளியாக நினைக்க வேண்டாம். சில பிள்ளைகள் பெற்றோரின் மனநிலையை பொறுத்து அமைகின்றன. பெற்றோர் வேலை செய்யும் இடத்தில் வேலைப்பளு காரணமாக உளமும் உள்ளமும் சோர்வடைந்து வீட்டிற்கு வரும்போது இங்கு பிள்ளைகளின் அல்லது பிள்ளைகளின் தேவைகளை உணர முடியாத நிலைக்கு சில வேளைகளில் தள்ளிவிடுகின்றது. பெற்றோர் உளச்சோர்வடைய பல காரணங்கள் காணப்படலாம். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரி அல்லது உரிமையாளரின் சிரமங்கள், அழுத்தங்கள், நியாயமற்ற அதிக வேலைப்பளு, பக்கத்து வீட்டுக்காரருடனான முரண்பாடுகள், நண்பர்கள் எரிச்சலூட்டும் உரையாடல்கள், எதிர்பார்த்தது கிடைக்காத நிலைமை, மனைவி கணவனுக்கிடையான சிறு சிறு சச்சரவுகள், பணப்பிரச்சனை போன்றன மனதிலே குழப்பத்தை ஏற்படுத்தி மன நெருக்கடியை ஏற்படுத்தி விடுகின்றன. இவை நம் குழந்தைகளின் நல்ல நடத்தையிலே குற்றப்படுத்த தூண்டும். ஆனால் பெரியவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை நம் குழந்தைகளுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. குழந்தைகள் ஏற்கனவே போதுமான மன அழுத்தம் மற்றும் தங்கள் சொந்த பதட்டத்தை சமாளிக்கின்றார்கள். மேலும் உங்கள் பிரச்சனைகளையும் அவர்களுக்கு சுமத்துவது நியாயமல்ல. நீங்கள் சோர்வாக உணர்கின்றீர்கள் என்பதை உங்கள் குழந்தை அறிந்திருப்பதில் தவறில்லை. ஆனால் நீங்கள் அனைத்து மோசமான விவரங்களையும் தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், எனக்கு இன்று ஒரு மிக நெருக்கடியான நாள், அதோடு தலைவலி உள்ளது, எனவே நீங்கள் சிணுங்குவதை நிறுத்த வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இல்லையெனில் நீங்கள் தனியாக உட்கார வேண்டும் என வினயமாக அவர்களுக்கு தெளிவுறுத்துங்கள். அவர்கள் அதனை புரிந்து கொள்ளும் வகையிலே எரிந்து விழாமல் பக்குவமாக கதைக்க வேண்டும். உங்கள் குழந்தையில் ஏதோ தவறு இருப்பதாக நினைக்க வேண்டாம். பல பெற்றோர்கள் கவனத்தை தேடும் சிறு குழந்தைகளின் நடத்தைகளில் ஒரு பெரிய பிரச்சனை இருப்பதை குறிக்கின்றன என்று தவறாக நம்புகின்றார்கள். மேலும் அவர்கள் பீதியடைகின்றார்கள். மாறாக பெரும்பாலான குழந்தைகள் தங்கள் வளர்ச்சியின் ஒரு கட்டத்தில் செயற்படுவார்கள். அது பரவாயில்லை. உங்கள் குழந்தைக்கு ஏதோ தவறு இருக்கிறது என்று அர்த்தமில்லை. ஒரு பெற்றோராக குழந்தை பருவத்தில் இந்த நடத்தையை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்பதை நினைவிருத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் அவர்களின் பருவத்தில் இருந்து உங்கள் பெற்றோர்களுக்கு என்ன கஷ்டங்களை கொடுத்திருப்பீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பயனுள்ள விளைவுகளுடன் அதற்கு பதிலளிக்க வேண்டும். இதனாலே காலப்போக்கில் உங்கள் பிள்ளைகள் தாம் விரக்தியிலே இருக்கும்போது அல்லது கவனத்தை விரும்பும் போது எவ்வாறு சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுகின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் இந்த பரிந்துரைகளை பின்பற்றிய போதும் இன்னும் கவலைகள் இருந்தால் அல்லது உங்கள் பிள்ளை தனக்கோ அல்லது பிறருக்கோ ஆபத்தான வழிகளில் நடந்து கொண்டால் உடனடியாக உங்கள் குழந்தை மருத்துவரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைக்கு ஏதாவது தேவைப்படும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் இருக்க வேண்டியதில்லை. கவனத்தை தேடும் நடத்தைக்கு நீங்கள் எப்போதும் பதிலளிக்கவில்லை என்றால் குற்ற உணர்ச்சியோ அல்லது உங்கள் குழந்தை அன்பற்றவராக உணரும் என்றோ பயப்பட வேண்டாம். நல்ல பெற்றோரின் ஒரு பகுதி உங்கள் பிள்ளையின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய முடியாது என்பதை கற்பிப்பது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைக்கு ஏதாவது தேவைப்படும் போதெல்லாம் நீங்கள் எப்போதும் தொலைபேசி அழைப்பிலே இருந்தால் உங்கள் குழந்தையானது பொறுமையின் மதிப்பையும் அவர்களின் முறைக்காக காத்திருப்பதன் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்வதையும் கற்றுக்கொள்ளாது. தங்கள் குழந்தைகளை சுற்றும் பெற்றோர்கள் கவனத்தை தேடும் நடத்தையை வலுப்படுத்தும் அபாயத்தை இயக்குகின்றார்கள். மேலும் குழந்தை இந்த நடத்தைகளை இளமை பருவத்திலே இருந்து வளர்த்து கொண்டு செல்லலாம். அதற்கு நீங்களே காரணர்களாக அமைந்து விடுவீர்கள். குழந்தைகள் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை சுயமாக இயங்க விடுங்கள். கவனத்தை தேடும் நடத்தை பெற்றோருக்கு எரிச்சலூட்டும் மற்றும் கையாள கடினமாக இருக்கும். உண்மையிலேயே இது பெற்றோரின் மகிழ்ச்சியை முழுமையாக மழுங்கடிப்பதாக இருக்கலாம். இது ஒரு சிறு குழந்தையின் வளர்ச்சியின் முற்றிலும் இயல்பான நிலை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகளையும் பின்பற்றினால் உங்கள் குழந்தையின் நடத்தை மேம்படும். மேலும் நீங்கள் மீண்டும் நல்ல பெற்றோராக இருப்பீர்கள். ஈட்டிலே உங்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியே ஏற்படும். பிள்ளைகளை வட்டமிடும் பெற்றோர்களாலே இந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியாது. பிள்ளைகள் பற்றிய நினைப்பிலே உள்ள மகிழ்ச்சியை எல்லாம் இல்லாதொழித்து விடுவீர்கள் என்பதை உணர வேண்டும். நன்றி.